அனைவருக்கும் வணக்கம். TNUSRBயோட சார்பு ஆய்வாளர் எஸ்ஐ எக்ஸாம்ஸ் பற்றி தான் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுதேர்வுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கம்மி தான். தேர்வு ரத்து செஞ்சுருக்காங்க ரிசல்ட்டை மட்டும். மறு ரிசல்ட் வந்து உங்களுக்கு வித்தின் ஒரு 10 டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. இதோட தெளிவாக கொடுத்துருக்காங்க டேட்டாஸ் எல்லாமே. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தி இந்த ஃபிசிக்கல்ஸ் மெயின்ஸில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக பணி ஆணை கிடைக்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, 1299 போஸ்டிங், இந்த காலி பணியிடம் அனைத்துமே மீண்டும் வருமா அப்படின்றது ஒரு டவுட்டு. இத்தனை காலி பணியிடங்களோட எண்ணிக்கை அதிகரிக்குமா அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்துங்க. ஓப்பன் கோட்டாவில் இருக்கக்கூடிய கேண்டிடேட் எல்லாருக்கும் போன லிஸ்ட்டில் இடம்பெற்ற 7414 நபர்கள் மீண்டும் இடம்பெறுவார்கள். அதில் எவ்வித மாற்றமும் கிடையாது. அடிஷ்னலாக ஒரு 100 பேர் அல்லது 150 பேர் ஆடவாங்க, அவ்வளோதான், சிம்பிள். கோர்ட்டில் ஹியரிங் வேறு போயிட்டுருக்கு. அதாவது தமிழ் வினாக்கள் கேட்கல அப்படின்னு சொல்லியும் அதுக்கான விளக்கத்தை கொடுக்க சொல்லியும் TNUSRBயோட அப்டேட்காக வெயிட்டிங். ஸோ இதில் ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒன்று, ரீ எக்ஸாம்ஸ் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. வேணால் போஸ்டிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. மேலும் ஒரு 50 அல்லது 60 காலி பணியிடங்கள் எண்ணிக்கை கூடவும் வாய்ப்பு இருக்குது. இந்த ஃபிசிக்கல் ஈவெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணவங்க கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. நான் தெளிவாக இன்னொருட பதிவு செய்கிறேன். ரோப்பு, லாங் ஜம்ப்பு ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மெயினான ஈவெண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதில் தான் போனதோட நிறைய பேர் கெட்டிங் டிலே, சிங்கிள் ஸ்டார் வாங்கி நிறைய பேர் இன்னும் அதிலேருந்து மீள முடியாமல் இருக்காங்க. நாங்கள் மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறோம். 4.50 metre double star, 6 metre rope double star, மறந்துடாதீங்க. ரெண்டு மட்டும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை தான் நாங்கள் பதிவு செய்கிறோம். அந்த 6 மீட்டர் ஏறி ஒரு புஷ்அப் மாதிரி எடுத்துகிட்டு அதுக்கடுத்து அவங்க ஓகேன்னு சொன்னால் தான் கீழே இறங்கணும். இது எதுக்கு நான் பதிவு செய்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் ரோப் ஏறிட்டு சின்ன வைக்காமல் கீழே இறங்கிட்டாங்க. அதனால் டபுள் ஸ்டார் கிடைக்காம போச்சு. அப்படிப்பட்ட நிகழ்வு இங்கே நிகழ்ந்துட்டுருக்கு. நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய கவனத்தை மெயினான அந்த முக்கியமான 3 ஈவெண்ட்டில் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த முழுமையான மதிப்பெண் பெற வாழ்த்துக்கள். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, சேம் வெயிட்டேஜோட சேம் மார்க்கில் சேம் கம்யூனியில் கிட்டத்தட்ட 200 பேர் கிட்ட இருப்பாங்க. அவங்களெல்லாம் தாண்டி நமக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னா நம்ம ஃபிசிக்கல் ஈவெண்ட்டில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி அடுத்து இன்டர்வியூ கேட்டகரிக்கு உள்ளே போனால் தான் நம்மளால் தெளிவாக அந்த வேலையான நமக்கு அந்த வேலை கிடைக்கணும்னு தெளிவாக யோசிக்க முடியும். நீங்கள் எக்ஸாம்ஸை பற்றியோ இல்லை ரீ எக்ஸாம்ஸ் பற்றியோ எந்த ஒரு ஓவர் திங்கிங்கும் வேணாம். நடப்பது நல்லதாகவே நடக்கட்டும்னு சொல்லிவிட்டு நீங்கள் உங்களுடைய பணியை, அன்றாட பணியை டெய்லி ரொட்டீனாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், காலை மாலை 3 கிலோமீட்டர் ஜாக்கிங் அல்லது ரன்னிங் ஏதாவது ஒன்று மெயின்டைன் பண்ணிக்கோங்க. லாங் ஜம்ப்பு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு தான் ஆகணும்.
நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், பெண் போட்டியாளர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்த பின்னாடி நீங்கள் ஃபிசிக்கல் ஈவெண்ட்டாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அந்த ஃபிசிக்கல் ஈவெண்ட்டை டக்குன்னு உங்களுக்கு 15 நாளுக்குள்ளே 10 நாளுக்குள்ளே வச்சுட்டாங்க அப்படின்னா பெரிய ட்ராபேக் ஆயிரும். ஸோ நீங்களும் டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் நேராக ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி PSTM உள்ள மாணவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கும் அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. 90க்கு மேலே இருக்க கொஸ்டின்ஸ் அடித்த அனைத்து மாணவர்களுக்கும் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு கம்யூனிட்டிலும் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஜென்ரலில் PSTM விமனுக்கு கண்டிப்பாக குறைய வாய்ப்பு இருக்குது. அதே இது BC PSTM விமன்ஸில் கண்டிப்பாக கம்யூனிட்டியில் கொஸ்டின்ஸ் குறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிசிஎம்க்கு கண்டிப்பாக கட் ஆஃப் குறையும், அது எவ்வித மாற்றமும் கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா MBC DNC இவங்களுக்கு எல்லாத்துக்குமே PSTM வச்சுருந்து அதில் விமன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. SC SCA ST போன்ற மாணவர்களில் PSTM வச்சுருந்து உங்களுக்கு அந்த விமன்ஸ் ரிசர்வேஷன் இருந்தீங்கன்னா உங்களுக்கும் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அது 1:10 ரேஷியோ அப்படின்னால உங்களுக்கு அடுத்தடுத்த மார்க் உள்ளவங்களும் சேர்த்து கூப்பிட்டுருவாங்க. ஸோ நீங்கள் ஃபிசிக்கல் டெஸ்ட்டை வாய்ப்பை கிடச்சி வேஸ்ட் பண்ணாமல் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி வாய்ப்பை நழுவ விட்டுறாமல் பார்த்துக்கோங்க. நம்ம இந்த வீடியோ கொடுக்குறதே முதன்மையான நோக்கம் என்ன அப்படின்னா அதுக்காக தான். ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து மிக ஒரு இது வரைக்கும் இல்லாத ஒரு பேட்டர்னில் கொண்டு வந்தாங்க. அதை ஒரோட ரீகால் பண்ணி கொடுத்துறேன், அப்போ தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். இந்த எக்ஸாம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 30% பேர் வருகை தரல. மேலும் தமிழ் வந்து 10 கொஸ்டின்ஸ் கேட்கல, வரலாறுல வந்து வழக்கமாக கேட்குற கேள்விகள் கேட்கல. ஸோ இதெல்லாமே கட் ஆஃபை ரெடியூஸ் பண்ணிருச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கெமிஸ்ட்ரியை பொறுத்தளவு ரொம்ப டெப்த்தான கேள்விகள் கேட்டிருந்தாங்க. இது வரைக்கும் நம்ம அப்ரோச் பண்ண முடியாத கேள்விகள் எல்லாமே கேட்டிருந்தாங்க. அடுத்து வந்து இந்த வருஷம் மட்டும்தான் 1299 காலி பணியிடம். ஸோ அதிகமான காலி பணியிடம் அப்படின்றதுனால உங்களுக்கு வெயிட்டேஜ் குறைய வாய்ப்பு இருக்குது. அஃபீஷியல் ஆன்சருக்கு வந்த பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 கொஸ்டின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாத்துக்கும் சேம் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அனைத்தும் சரின்ற மாதிரி. ஸோ இதனால் அஃபீஷியல் ஆன்சருக்கு முன்னாடி ஒரு 110 சொன்ன மாணவர்களுக்கு கட் ஆஃப் அவங்க ரிசல்ட் வந்த பின்னாடி குறையவும் வாய்ப்பு இருக்குது. கம்மியாக சொன்ன மாணவர்களுக்கு பார்டர் இருக்கவங்களுக்கு கூடவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த 7 கொஸ்டின்ஸ் வந்து அவங்க கிரேஸ் மார்க்கு கொடுத்துருக்காங்க, அனைத்தும் சரின்ற மாதிரி. ஏ ஆப்ஷன் கொடுத்தாலும் பி ஆப்ஷன் கொடுத்தாலும் டி ஆப்ஷன் கொடுத்தாலும் எல்லாம் கொடுத்தாலும் அவங்க சரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்டரில் இருக்கவங்களுக்கும் உதவும் கண்டிப்பாக. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், கிட்டத்தட்ட 600 மாணவர்களுக்கு மேற்பட்டவங்க ஒரே வெயிட்டேஜ் எடுத்திருக்காங்க அப்படின்னு. ஸோ அவங்களும் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச இந்த இடம் நம்ம 8000 பேருக்கு மேற்பட்ட மாணவர்களை தான் ஃபிசிக்கல் ஈவெண்ட்டுக்கு போக போகிறாங்க. உங்கள் மனசில் ஒரே ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும், இந்த ஃபிசிக்கல் ஈவெண்ட் எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி வந்துருமான்னு. கட்டாயம் ரிசல்ட் வந்ததுலேருந்து ஒரு 20 நாளுக்குள்ளே வச்சுருவாங்க. எவ்வித பயமும் பதட்டமும் வேணாம். ஏற்கனவே மார்ச் 2 ஸ்கூலில் அவங்க வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ப்ரீவியஸ் ரிசல்ட்டு 27ஆம் தேதி ஜனவரி 27 வந்த ரிசல்ட்டில் அவங்க தெளிவாக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பிப்ரவரியோட லாஸ்ட் வீக்கும் ப்ளஸ் வந்து என்னென்னா மார்ச் 2 அல்லது 3 தேதிக்குள்ளே உங்களுக்கு வந்து அனைத்து மாவட்டத்துலேயும் அந்த ஃபிசிக்கல் ஈவெண்ட் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தெளிவாக குறிப்பிட்டிருந்தாங்க. அது ரிசல்ட் இப்போ வர ஒரு 10 நாள் டிலேவாக வந்தாலும் அல்ல 1 வீக் டிலேவாக வந்தாலும் உங்களுக்கு மார்ச் 15 அல்லது 18க்குள்ளே முடிய வாய்ப்பு இருக்குது. கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. எலெக்ஷன்ஸுக்கு உள்ளவே இந்த எல்லாமே முடிச்சிருவாங்க. ஃபிசிக்கல் ஈவெண்ட்டு, இன்டர்வியூ எல்லாமே எவ்வித பயமும் பதட்டமும் வேணாம், எவ்வித குழப்பமும் வேணாம். ஓகேங்களா? அடுத்து சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன அதே கட் ஆஃப் தான். 140 கொஸ்டின்ஸ்க்கு ஜென்ரலுக்கு 112, பிசிக்கு 107, பிசிஎம்க்கு 87, எம்பிசி டிஎன்சிக்கு 101, எஸ்சி எஸ்டிக்கு வந்து 88, 87. இதில் பிஎஸ்டிஎம் வந்து மேஜராக ரோல் பண்ண நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பிஎஸ்டிஎம் வச்சுருக்க மாணவர்கள் வந்து அதுவும் ஒவ்வொரு கம்யூனியில் பிஎஸ்டிஎம் வச்சுருக்கவங்களோட எண்ணிக்கை, டிகிரி லெவலில் வச்சுருக்கவங்க எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, அப்ளை பண்ணும்போது நிறைய பேர் பிஎஸ்டிஎம் வச்சு அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த கட் ஆஃப்குள்ளே நான் தெளிவாக சொல்கிறேன், பிசி, எம்பிசி, டிஎன்சி எல்லா கம்யூனலுக்குள்ளேயும் இந்த 100 கொஸ்டின்ஸ்க்கு மேலே அடித்து அவங்க பிஎஸ்டிஎம் வச்சுருக்காங்களான்றது டவுட்டு தான். அப்படி இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா விரல் விட்டு எண்ணிடலாம், அத்தனை மாணவர்கள் தான் இருப்பாங்க. ஸோ பிஎஸ்டிஎம் வச்சுருந்தா அது ஒரு ட்ரம் கார்டு மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா உடல் தகுதி தேர்வு தான். 1500 மீட்டரை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கடுத்து ஒவ்வொரு மெயினான ஈவெண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கான டெக்னிக்ஸ் நம்ம கொடுக்க போகிறோம். அடுத்தடுத்த வீடியோக்களை வரப்போகுது. நன்றி.